வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கிருஷ்ணகிரி அருகே நாய்க்கு வளைகாப்பு நடத்தி மகிழ்ந்த தொழிலாளி, வியப்பில் ஆழ்ந்த கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே கூராக்களப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த நாராயணன் என்பவர் விவசாயம் மற்றும் கூலி தொழில் செய்து வருகிறார். இவர் தனது செல்ல பிள்ளையாகவும் தன் குடும்பத்தில் ஒருவராகவும் நாய் ஒன்றை வளர்த்து வருகிறார். தான் வளர்க்கும் நாய் மீது அதீத பற்று கொண்டுள்ள நாராயணன் தற்போது கர்ப்பம் அடைந்துள்ள தனது நாய்க்கு பெண் வீட்டார் போல அதற்கு வளைகாப்பு நடத்த முடிவு செய்துள்ளார். இன்று தான் வளர்க்கும் நன்றி உள்ள செல்ல பிராணியான நாய்க்கு வளைகாப்பு நடத்துவதாக பத்திரிகைகளில் அச்சடிக்கப்பட்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். தனது நாயை மணப்பெண் போல் அலங்கரித்து அதற்கு புடவை கட்டி 9 தட்டு சீர்வரிசை வைத்து பழங்கால வளைகாப்பு பாடலை பாடி தனது நாய்க்கு நலங்கு வைத்து வளைகாப்பு நிகழ்ச்சியை விமர்சையாக கொண்டாடினார். கூலி தொழிலாளி தான் வளர்க்கும் நாய்க்கு வளைகாப்பு நடத்திய சம்பவம் சுற்றுவட்டார பகுதி மக்களிடையே பிரமிப்பை ஏற்படுத்தியது.